பொறுமையின் சிகரமே, நட்பின் இலக்கணமே, நம்பினால் தன்னை நம்பியவருக்கு இமயமலையாக நிற்கும் சிங்கமே, உதவி என நாடி வந்தவரை உதவி செய்யும் கலிகால தெய்வமே, வல்லவனுக்கு வல்லவனே, நேர்மையின் சிகரமே, உழைப்பின் உயரமே. யாரை பத்திங்க பேசுறோம்? நீங்க தாங்க அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நிச்சயமாக நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆண்டவனையும் நான் பிரார்த்தனை செய்யறேன். சரி, என்ன விஷயம் அப்படின்னு தானே நீங்க கேட்குறீங்க. அதாவது மகர ராசிக்காரர்கள் எந்த திசையில தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும், வாழ்க்கையில செல்வம் பெருகும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றத பார்க்க போறோம். அதே போல எந்த திசையில நீங்க தலை வச்சு படுக்க கூடாது, என்ன காரணம் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதே போல உங்களுக்கு எந்த உறவு நன்மை செய்யுது, எந்த உறவு நன்மை செய்யறது இல்லை, வாஸ்து பரிகாரங்கள் என்ன, எந்த ஆலயங்களுக்கு நீங்க சென்று வரலாம், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவை நாம் முழுசா பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பழைய புராண கதைகளும் சுவாரஸ்யமான தகவலையும் பேச போகிறோம். அதனால் மகர ராசி அன்பர்களே, மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. பொதுவாக மகர ராசினா யாருங்க? இவங்களுக்கும் ஒரு புராண கதை இருக்கணும்ல, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியல அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள். அப்படி இருக்கும்போது மகர ராசி எப்படிங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலகட்டத்தில் கடல் ஆழம் அப்படின்றது மனுஷங்க அறியாததை விட மிக மர்மமாக இருந்துச்சாங்க. அங்கே கடல் ஆழத்துல அதிகமான தெய்வீக ஜீவிகள் வாழ்ந்துச்சாங்க. கடல் ராஜாக்கள், மறைமலை உயிர்கள் எல்லாமே வாழ்ந்துச்சான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் என்ன கிடைக்குதோ அது சரிசமமாக எடுத்துக்கணும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் பெரிய அளவு செல்வமும் சக்தியும் இந்த கடல்ல, இந்த பாற்கடல் மூலமா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சி இந்த பாற்கடலை கடையிறாங்க. ஆனால் இந்த கடல்ன்றது வந்து ரொம்பவே ஆழமானது இல்லையா, ரொம்பவும் ஆபத்தானதும் கூட. அலைகள் வந்து ரொம்ப பெருசாக வரும். அப்படி இருக்கும்போது இதில் கடல் ஆழத்தில் மிருகங்களும் இருக்குது, பல உயிரினங்களும் இருக்குது இல்லையா? இது எல்லாம் வேகமாக அலையில் குதிச்சிச்சிங்க. அப்போ இந்த கடல் ஆழத்தில் இருந்து ஒரு அதிசயமான உருவம் தோன்றுச்சுங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோங்க இல்லைங்களா, இந்த கடலில் வந்து பாற்கடலை கடையும் போது அமிர்தம் கிடைச்சிது, கொடுமையான விஷம் கிடைச்சிது, பல உயிரினங்கள் காமதேனு இதெல்லாம் கிடைச்சிது இல்லையா? அந்த மாதிரி இந்த பாற்கடலை கடையும் போது ஒரு அதிசயமான உருவம் தோன்றுச்சுங்க. அதுதான் மகரம். அதாவது மகரம் இது ஒரு சாதாரண ஜீவி இல்லைங்க. இது வந்து கடல், நிலம், வானம் இது மூன்றுத்தையும் குறிக்கக்கூடியதாகவும் உலகத்தில் சக்திகள் ஒரே உருவத்தில் இணைக்கக்கூடியதாகவும் இந்த மகர ராசி இருக்குங்க. அதாவது முதலை உடல், முதலை உடல் என்னும் போது நிலத்தில் வலிமையாகவும் உறுதியாகவும் நிலைநிறுத்தக்கூடிய சக்தியாகவும் இருக்குங்க. அதே போல் மீன் வால், கடலுடைய ஆழத்தில் ஆழமான ஆன்மீக சக்தியும் மறைமலை உணர்வுகள் இதெல்லாம் இருக்குங்க. சிங்க வாய், அதாவது சவால்களை எதிர்கொள்ளவும் வீரத்தன்மை, வெற்றி இதையெல்லாம் கிடைக்குங்க. யானை பாதம் பலம், கடுமையான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறும் சக்தி, இந்த எல்லாத்தையும் சேர்த்தது தாங்க மகரம் ராசி. அதாவது இந்த உருவம் நிலத்தின் உறுதியும் கடலின் ஆழமும் இணைந்தது தாங்க இந்த மகர ராசி. அப்பேற்பட்ட இந்த மகர ராசி அதாவது கங்கை தேவியோடைய வாகனமாகவும் இருக்கு, வருண பகவானுடைய வாகனமாகவும் இருக்குங்க. அதாவது நீரிலும் இருக்க முடியும், நிலத்திலையும் இருக்கக்கூடியதாக இருக்கு இந்த மகர ராசி. சரி, மகர ராசியோட அதிபதி யாருங்க? அவரை பத்தி பார்க்கலாங்க. அதாவது காலபுருஷ தத்துவத்தில 12 ராசிகள்ல 10வது ராசியாகவும் நிலத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். சனீஸ்வரன் இருக்கிறாருனாவே உண்மை, உழைப்பு, நேர்மை, லட்சியம், பொறுமை, ஒழுக்கம், விசுவாசம், மனித நேயம் இது எல்லாம் சேர்ந்தது தாங்க மகர ராசி. அதே போல எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தியும் சனி பகவானால மகர ராசிக்கு உண்டுங்க.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியும் பெறக்கூடியவர்கள். 12 ராசியில் மகர ராசி அடிச்சுக்க முடியாதுங்க. அதாவது மகர ராசிக்காரங்களுடைய பலம் என்னங்க, பலவீனம் என்னங்க, அதை பார்க்கலாம். பொறுமை, கடின உழைப்பு. அதாவது மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கனாவே வாழ்க்கையில் எப்பயும் சனி பகவான் இவங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க, கடினமாக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு மகர ராசிக்காரர் ஒரு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா வேலை அவ்வளோ சீக்கிரமாக சுலபமாக முடியாதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அதாவது பணம் பிரச்சனை, இடப்பிரச்சனை. அதே போல் அப்படி தடங்கள் வந்தாலுமே பொறுமையாக முயற்சி செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். அதனால தான் சொல்கிறேன், பல வருடங்கள் இந்த வேலையை செஞ்சாலுமே கடைசியில் அதான் சொன்ன மாதிரி முன்னாடி யார் போகிறான் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க, கடைசியில் யார் ஜெபிக்கிறான் அப்படின்றது தான் முக்கியம். அதனால் பல வருடங்களுமே ஆனாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்குங்க. உண்மையின் சிகரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நீங்கள் நேர்மையானவங்க அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நியாயம், நேர்மை. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறது தான் பிடிக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் தவறான வழியில் போக மாட்டீங்க. இதை நான் அடித்து சொல்லுவேன். சொல்லப்போனால் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, அந்த ஆஃபீஸில் டென்ட்ரு அப்படின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னே வச்சுக்காங்க. அந்த வாய்ப்பை மற்றவங்க ஏதாவது கோளாறுபடி ஜெபிக்கலாம். ஆனால் உண்மையாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க நேர்மையாக, நியாயமாக, உண்மையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ஆரம்பத்தில் ஏமாத்துறவன் ஜெயிச்சாலும் பின்னாடி நிச்சயமாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அதை ஏன் சொல்ல வரேன்னா, என்ன தான் பொய் முன்னாடி ஜெயிச்சாலும் உண்மை பின்னாடி பொறுமையாக தான் ஜெயிக்கும். அதே போல தான் உங்களை ஏமாற்றிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஜெயிச்சாலும் பின்னாடி நீங்கள் தான் உண்மையாக ஜெயிப்பீங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உண்மையோட நடந்தவன் காலம் தாழ்ந்தாலும் உங்களுக்கு கௌரவமும் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் ஆதரவான செயல்திறன் நிர்வாகங்க. மகர ராசிக்காரன் ஒருத்தன் ஒரு விஷயத்துல திட்டமிட்டு துல்லியமாக செயல்படுவாங்க. அது எப்படி சொல்ல வரேன்னா, ஒரு திட்டமிட்டு செயல்படுறதுன்னா குடும்பமாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எதையாவது ஒழுங்காக நடத்த திறன் கொண்டவன் நிச்சயமாக மகர ராசிக்காரனாக தான் இருப்பான். இப்போ மகர ராசிக்காரங்க ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறாங்கன்னா அந்த பொறுப்பு மகர ராசிக்காரங்கிட்ட கொடுத்தா அவன் 100% எவ்வளவு செலவு, எவ்வளவு சேவிங்ஸு, எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு அச்சு ஆணி வேறாட்டம் அப்படியே பகிர்ந்து எல்லாருக்குமே சரிசமமாக கொடுப்பாங்க. இதுதாங்க உண்மையாக மகர ராசிக்காரங்க. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், செல்வம் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அதுக்கு தான் மகர ராசிக்காரங்களை அடிச்சிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறான். அதே போல் இவங்க கிட்ட தன்னம்பிக்கை அதிகங்க, பொறுப்பும் அதிகங்க. இப்போ நீங்கள் ஒரு மகர ராசிக்காரராக இருக்கிறீங்கன்னா ஒரு வேலை கடமை அப்படின்னு வந்துச்சுன்னா சொந்தம் பந்தம் நியாயம் எதுவும் வேலைன்னு வந்தால் வேலைக்காரன்டா அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் பின்னாடி இருக்கிறாருங்க. எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் சரி அதுலேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் தீர்வு காணக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, அடித்து சொல்கிறேன். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸே பண்ணுறீங்க, பெரிய லாஸே கண்டு பிடிச்சிட்டீங்க, வாழ்க்கையே தொலைஞ்சி போச்சு, இது மேலுக்கு எப்படா நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த இடத்துல 2 நிமிஷம் மகர ராசிக்காரவன் நிதானமாக யோசிப்பான், எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு யோசித்து அதற்கான சொல்யூஷன் என்ன, இது மேலுக்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு எப்படி பார்க்கலாம், வருமானம் வரத்துக்கான வழி என்ன அப்படின்னு அதுக்கு வேற ஆணி வேற முடிவு எடுக்கிறதுல திறமசாலிங்க நீங்கள் தாங்க. அப்போ பொறுப்புடன் நடக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான், சுலோவாக நடந்தாலும் ஸ்டெடியாக வளர்ந்து நிற்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். அதாவது இந்த பூமியில் எப்பேற்பட்ட மரங்கள் வளர்ந்தாலும் பனை மரத்துக்கு நிகர் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த மரத்துக்கு வேணால் என்ன வேணாலும் பிடிச்சி வளர்த்துடலாம். ஆனால் பனை மரம் நீங்கள் நெட்டு வச்சா குறைஞ்சது 10-15 வருஷம் நிதானமாக வளர்ந்தாலும் பல ஆண்டுகள் வளரக்கூடியது. அதே போல தான் மகர ராசி நீங்கள் இது எழுதி வச்சிக்காங்க.
அப்படி பொறுமையாக வந்தாலும் வெற்றி பெறக்கூடியவங்க நீங்கள் தான். அதனால்தான் பொறுப்புடன் நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்ல வரேன். அடுத்ததாக சுருக்கமாக சொல்ல போனால், உண்மையோடு நடந்தீங்கன்னா காலம் கடந்தாலும் நம்பிக்கை நீங்கள் தளர மாட்டீங்க. உங்களுடைய கௌரவம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் ஒழுக்கமாக நீங்கள் நடந்தால் குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்குங்க. அடுத்ததா தன்னம்பிக்கை, பொறுப்போட எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் அதை தைரியமாக சமாளித்து நிலையாக அதுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடியவங்க நீங்க தாங்க. மாஸ் த மகரம் அப்படின்னு அடிச்சு சொல்லுவாங்க மகர ராசி அன்பர்களே. அடுத்ததான் மகர ராசிக்காரங்களுடைய பலவீனம் என்னங்க, அதை பார்க்கலாம். மிகுந்த கட்டுப்பாடு, சுதந்திரம் குறைவு. அப்படின்னா என்னங்க? அதாவது ஒரு மகர ராசிக்காரர் இருக்கிறான்னா இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே டிசிப்ளினாக இருப்பாங்க. இப்படி தான் நான் இருப்பேன், இப்படி தான் போவேன், இப்படி தான் செய்வேன் அப்படின்னு இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுடைய சுதந்திரம் குறைஞ்சிருச்சு. அதாவது இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ரிலாக்ஸேஷன் கூட இல்லாமல் இவங்க இருப்பாங்க. உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு மகர ராசி குடும்பத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேனோ இப்படி தான் நீங்கள் நடக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் இவருடைய ரெஸ்ட்ரிக்ஷனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே பாதிப்பு அடைவாங்க. ரொம்ப கவலையாக இருப்பாங்க. ஏன் இப்படிலாம் இவர் நடந்துக்கிறாரு, ஏன் இப்படிலாம் இவன் நடந்துக்கிறா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இது இவங்களுடைய பலவீனம். அடுத்ததாக மிதமான சிந்தனை, தாமதம். அதாவது மகர ராசிக்கு சனி பகவான் தான் அதிபதியாக இருந்தாலுமே இவங்க சில டைம் என்ன செய்கிறோம் அப்படின்றது இவங்களுக்கே தெரியாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு யோசித்து யோசித்து செய்வாங்க. ஒரு டெசிஷன் எடுக்கிறது ரொம்பவே டிலே பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இவங்க ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. அதே மகர ராசிக்காரர் ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணுறாரு, ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ண சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மற்ற ராசிக்காரன் டக்குன்னு இந்த ப்ராஜெக்டுக்கான சொல்யூஷன் என்னன்னு டக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்லிடுவான். ஆனால் மகர ராசிக்காரங்க இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணுறதுல நேரத்தை கடக்கிறாங்க. இதனால் தாமதம் உண்டாகுது. இது இவங்களுடைய பலவீனம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொறுமை அதிகம், அதே போல் வாய்ப்புகளை இழக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அதாவது சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க எப்பயுமே பொறுமையாக தான் இருப்பாங்க. அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் ஓவராக பொறுமையாக இருக்கக்கூடாது, சரிங்களா?
அதாவது இடம் பொருள் யாவல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னா மகர ராசி அதுக்கு தேவையான முயற்சிகளை செய்யணும். அதுக்கு தகுந்தாற் போல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க? சுலோவாய் வேலை செய்வீங்க. அது வரது வரட்டும்பா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். மற்ற ராசிக்காரங்க உங்களுடைய ப்ரொமோஷனையும் அந்த வாய்ப்பையும் அடிச்சுட்டு போயிடுவான். அதனால தான் பொறுமையாக இருக்காதீங்க, சில வாய்ப்புகள் இழந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் சுய நம்பிக்கை குறைவு. அதாவது சனி பகவானே ராசி அதிபதியாக இருந்தாலும் சில நேரத்தில் மகர ராசிக்கு நான் செய்யறது சரியாக தான் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம். அந்த சந்தேகம் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் எடுக்கிறது கிடையாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மகர ராசிக்காரர் ஒரு கம்பெனியில் என்டர்பிரனராக ஆகணும்னு நினைக்கிறாரு, நல்ல ஐடியா தான். ஆனால் அதுக்கு ஏற்றாற் போல் ரிஸ்க் எடுக்கலை, ஒர்க்கு பண்ணலை அப்படின்னா என்னாகும்? நீங்கள் ஃபெயில் ஆவீங்க. அப்போ மற்றவன் தான் இதை வின் பண்ணிட்டு போவான். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, மகர ராசிக்காரங்களுடைய பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொறுமையானவங்க, நேர்மையானவங்க, நிர்வாகத்திறன் அதிகம், கடுமையான பொறுப்புடன் உழைக்கக்கூடியவங்க, நீதிக்காக உழைக்கக்கூடியவங்க. அதே பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிகுந்த கட்டுப்பாடு, இவங்க கிட்ட மற்றவன் எவனும் வேலை செய்ய மாட்டான், தாமதமானவங்க, அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இழக்கக்கூடியவங்க, சுய நம்பிக்கை குறைவானவங்க அப்படின்னு சொல்கிறேன். சிம்பிளாக ஒரே ஒரு வரியில் சொன்னோம்னா, மகர ராசிக்காரங்க ஒரு வேலை செய்கிற இடத்துல சிஓ ஆகிற வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் ஓவராக திங்க் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காம போகும் அப்படின்றது தான் இந்த ஷார்ட் அவுட்டு. இப்போ மகர ராசிக்காரங்க எந்த திசையில் தலை வச்சு படுக்கணும், எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில் மகர ராசிக்காரங்க தலை வச்சு படுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தெற்கு திசையில் யமனுடைய ஆதிக்கம் இருக்குது. அப்போ தெற்கு திசையில் யமனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால யமனும் சனி பகவானும் அண்ணன் தம்பிங்க. அதனால் நீங்கள் தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, மனதில் அமைதி உண்டாகுங்க. இயல்பாகவே உங்களுக்கு செல்வம், சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருப்பீங்க. உதாரணமாக ஒரு மகர ராசிக்காரங்க பல தடவை ஜாபில் முன்னேற்றம் இல்லாமல் திணறினாலும் நீங்கள் தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சில மாதங்களே அதற்கு ப்ரொமோஷன் கிடைக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அடுத்ததா மகர ராசிக்காரங்க கிழக்கு திசையில தலை வச்சு படுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா கிழக்கு திசை சூரியன் உதைக்கும் திசை அப்படின்றதுனால கிழக்கு திசையில நீங்க படுக்கும்போது உங்களுக்கு இயல்பாகவே கல்வி, அறிவு இது எல்லாமே கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளின் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, அதிகாரம், அரசியல், அரசாங்க வேலை இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாக கிடைக்கும். அப்படியே பிஸ்னஸும் நீங்கள் நல்லாவே டெவலப் பண்ணுவீங்க. உதாரணமாக ஒரு மகர ராசி மாணவன் ஏதாவது ஒரு திசையில் படுக்கும்போது கான்சன்ட்ரேஷன் குறையும், படிக்க முடியாது. ஆனால் அதே நீங்கள் கிழக்கு திசையில் படுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக கிடைக்கும், அறிவு அதிகமாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, நல்ல மதிப்பெண் பெறுவீங்க, முன் மாணவனாக திகழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தான் இருக்குங்க. அடுத்ததாக எந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது. அதாவது பூமியோட சுழற்சியின் மூலமாக காந்த ஈர்ப்பு விசையின் மூலமாக நீங்கள் வடக்கு திசையில் படுக்கும்போது உங்களுக்கு அடிக்கடி அடிக்கு தலைவலி வரும், தூக்கம் இல்லாமல் இருக்கும். ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவும் அதிகரிக்கும், கடன் சுமை அதிகரிக்கும், மனதில் ஒரு கவலை உண்டாகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி என் குடும்பத்தை காப்பாற்றுவேன், எப்படி என் தொழிலை இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக மேற்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தாலும் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காதுங்க. ஏன்னா மேற்கு திசை வந்து சூரிய பகவான் அஸ்தமிக்கிறதுனால சனி பகவானும் எந்த ஒரு செயலும் இல்லாமல் தவிக்கிறார். அதாவது உதாரணமாக சொன்ன போனால், நீங்கள் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணாலும் மகர ராசிக்காரங்க மேற்கு நோக்கி படுத்தீங்கன்னா நிச்சயமாக அதை டெவலப் பண்ண முடியாதுங்க. அதாவது சிம்பிளாக சொன்ன போனால், நீங்கள் மகர ராசிக்காரங்க தலையை தெற்கு அல்லது கிழக்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, செல்வம் உண்டாகுங்க, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்குங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க, வேலையில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஹையர் ப்ரொமோஷன் கிடைக்குங்க, கோடீஸ்வர யோகம் கிடைக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வண்டி, வாகனம், சொத்து, நிலம், வீடு இது எல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே நீங்கள் தலையை வடக்கு அல்லது மேற்கு திசையில் பார்த்து வச்சிங்கன்னா நிச்சயமாக இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பக்கம் உடல் பிரச்சனை ஏற்படுங்க, வந்த பணம் செல்வம் எல்லாமே குறையுங்க, ஏற்கனவே இருந்த பரம்பரை செல்வம் சொத்துங்களும் குறையுங்க, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, கணவன் மனைவி இடையே சண்டை அதிகரிக்குங்க.
அதனால் மன உளைச்சல் அதிகமாகும், நோய் உருவாகும், இது எல்லாமே நடக்குங்க. அதனால் மகர ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் தலையை வடக்கு திசையிலையும் மேற்கு திசையிலையும் வச்சு படுக்காதீங்க. தெற்கு திசை கிழக்கு திசையில் வச்சு படுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால 100% திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லதுங்க. இதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், ஆரோக்கியம் உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்குங்க. அடுத்ததாக தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் எதுவும் நடக்காமல் நன்மைகள் உண்டாகுங்க. அதே போல் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கும் சனீஸ்வரருக்கும் அர்ச்சனை செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று சனிக்கிழமை நாட்களில் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகுங்க, செல்வம் செழிக்குங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் எள், எண்ணெய், கருப்பு உளுந்து, கருப்பு உடை இதை தானம் செய்யுங்க. அதே போல் கருங்கல், இரும்பு விளக்கில் எள்ளெண்ணெய் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு தீபத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா நன்மை உண்டாகுங்க. அதே போல் காகங்களுக்கு உணவு வைப்பது உங்களுடைய பாவத்தை குறைக்குங்க. அதே போல் சனி மந்திரத்தை ஹனுமான் சளி பாட்டு பாராயணம் செய்வதால் மன அமைதி, பாதுகாப்பு உண்டாகுங்க. ஆகையால் மகர ராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வச்சு படுக்கணும், எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.